வெறும் அஞ்சு நிமிஷம் தான் போதுங்க இந்த டிஷ்ஷு செய்கிறதுக்கு. நம்ம வெங்காயம் கட் பண்ணவும் தேவையில்லை, கண்ணில் தண்ணி வரும், இவ்வளோ வெங்காயம் கட் பண்ணுன்ற அவசியமே கிடையாது. ரெண்டு வெங்காயத்தை தோல் உரித்து இட்லி பானையில் வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய தக்காளியும் வச்சுருக்கேன். ஒரு சின்ன பூண்டை முழுசாகவே வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு புளி, காரத்துக்கு மூணு காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையும் அப்படியே வேக வச்சுக்க போகிறோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். இது வேகட்டும் இருக்கட்டும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபிங்க. பாருங்கள் வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். ரொம்ப நல்லா சாஃப்டாக வெங்காயமும் தக்காளி எல்லாம் வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியான ஒரு டிஷ்ஷுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாலு இட்லி சாப்பிட்ற இடத்துல நீங்கள் பத்து இட்லி தாராளமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டில் வந்து நடுவில் ஒரு குச்சி மாதிரி இருக்கும்ல, அதை மட்டும் எடுத்துடலாம். தோலோடையே சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம்லாம் கட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கிறதுனால நம்ம அப்படியே மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். தக்காளியில் மட்டும் இந்த மாதிரி தோல் வரும், வெந்ததுனால தோல் இந்த மாதிரி கலண்டு வரும். அந்த தோலை மட்டும் எடுத்துடலாம். ஸோ தக்காளியும் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. ஆஃபீஸ் காலேஜ் போகிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இன்னும் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறுனதுக்கப்புறமா இதை அரைச்சிக்கலாம். இதை அரைக்கிற டைமில் நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகும் சேர்த்து கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை தழை சேர்த்துக்கலாம். இப்போ சட்னியும் பாருங்கள், நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா இது ஒரு பவுலில் மாற்றிடலாம். காலேஜ் ஆஃபீஸ் போகிறவங்களாம் ஒரு ஈஸியான ரெசிபிங்க. நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி நம்ம சட்னி பண்ணுறது பதிலாக இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி பண்ணிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதில் தாளிப்பு சேர்த்துலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.